வணக்கம். இருபத்தி மூன்று நாட்கள் ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் நூத்தி ஐம்பது நூல்கள் நூத்தி ஐம்பது ஆளுமைகள் என்ற இலக்கை நோக்கி பயணிக்கும் டாக்டர் கவிதா மற்றும் குழுமத்தாருக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுய அறிமுகமாக நான் முதுகலை பட்டம் பெற்ற பொறியாளர், தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபெற்று ஓய்வு பெற்றவர். ஆசிரியரை பற்றி, ஆசிரியர் முனைவர் சுமவள்ளியப்பன் இன்முகம் படைத்த பன்முகவாதி. பன்முகவாதி என்றால் அவர் மனிதவள மேம்பாட்டுத் துறையில் நீண்டகாலம் பணிபுரிகின்றவர், ஒரு திறனாய்வாளர், பங்கு சந்தை நிபுணர், பொருளாதார நிபுணர், அதை தாண்டி ஒரு சிறந்த எழுத்தாளர். அவர் இருபத்தைந்து ஆண்டு கால ஆண்டு காலமாக எழுத்துத்துறையில் இருந்து வருகிறார். அவருடைய பதிப்புகள் அதிகமாக கிழக்கு பதிப்பகத்தின் மூலமே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நூல் கூட மேனேஜ்மெண்ட் குரு கம்பன் கிழக்கு பதிப்பகத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதல் பதிப்பாக வெளிவந்தது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், மேலாண்மை என்றாலே இந்திய அளவில் யாருமே குறிப்பிட சொல்ற குறி குறிப்பிடத்தக்கது ஆர் மேற்கோள் காட்டுவது எங்கென்றால் பகவத்கீதையை தான். ஆனால் ஆச்சரியம், கம்பராமாயணத்தில் மேலாண்மையை காட்ட முடியும் என்று ஒருவர் எழுதியிருக்கார் என்றால் அதில் தான் ஆர்வம் மிகுதியாக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க சொன்னது. அவருக்கு உந்துதலாக எது இருந்தது என்றால், கம்பன் கழகத்தின் செயலாளர், காரைக்குடி கம்பன் கழகத்தின் செயலாளர் திரு பழனியப்பன் அவர்கள், எத்தனையோ பேர் எத்தனையோ தலைப்புகளில் கம்பராமாயணத்தில் ஆராய்ந்து விட்டார்கள், வள்ளியப்பன் சார் நீங்கள் ஏன் மேலாண்மை குறித்து கம்பராமாயணத்தில் ஆராயக்கூடாது என்று அவரும் அதை ஏற்றுக்கொண்டு ஆராய்ந்து இந்த புத்தக புத்தகத்தை முடித்துள்ளார். அவர் கூறும்போது அவர் சொல்கிறார், நான் கம்பராமாயணம் என்ற தோப்புக்குள் புகுந்து ஒரு சிறுவனாக சில பல கனிகளை எடுத்து வந்துள்ளேன் என்று. அது அவருடைய தன்னடக்கம். ஆனால் என் பார்வையில், என் பள்ளி பருவத்தில் எங்கள் ஊரில் தெருவில் கைத்தறி கைத்தறி ஆடை நெய்வதற்கு தெருவில் பாவு பாவு போடுவார்கள், கலர் கலராக நூல்கள். அவை அத்தனையும் கொண்டு போய் ஒரு தறியில நிறுத்தி ஆடையா நெய்வதற்கு குறுக்க வந்து கலர் நூலில் வந்து போய் போய் வரும். நமக்கு வெளியே வரும்போது தான் தெரியும் அது கட்டம் போட்ட ஆடையா, கோடு போட்டதா, இல்லை பூ போட்டதா என்று. ஸோ அந்த வகையில் மிக நேர்த்தியாக குறுக்கே இழைகள் போல ஓடி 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 கம்ப ராமாயணத்தில் உள்ள பாடல்களில் மேலாண்மை குறித்த பாடல்களை எடுத்து அதை நமக்கு வழங்கியுள்ளார் விளக்க உரையுடன். குறிப்பாக அவர் எடுத்துள்ள ஒரு பாடல், அது ஒரு கடவுள் வாழ்த்து. எல்லா காண்டத்திலும் கடவுள் வாழ்த்துள்ளது. இந்த ஒரு கடவுள் வாழ்த்து கடவுள் வாழ்த்து பார்த்தீர்களா என்றால், ஒன்றே என்றால் ஒன்றே ஆம், பலவே என்றால் பலவே ஆம். இது என்ன குறிக்கிறது என்றால், என்னதான் பல கடவுள்கள் இருந்தாலும் பரம்பொருள் என்பது ஒன்றே ஆகும். அதுபோல ஒரு நிறுவன நிறுவனத்தில் எத்தனை பேர் வேலை பார்த்தாலும், அது எந்த இனத்தவர் ஆனாலும், ஆணோ பெண்ணோ, எந்த சமயமோ, எல்லோருடைய நோக்கம் ஒன்றுதான். அதுதான் அந்த நிறுவனம். அதே போல மேலாண்மையை குறித்து இந்த பாடலை அதற்கு பொருத்தி இருப்பது மிக அழகு. மேலும் ஒரு திறன் வாய்ந்த மேலாண்மை வீரனுக்கான இலக்கணங்களாக அவர் எடுத்து கூறுவது, எடுத்து கூறும் திறன், எடுத்துரைக்கும் திறன், எளிமை, தன் அளவை தான் அறிதல், நோக்கம், சரியான சுயமதிப்பீடு, குழு முடிவு, மேலாண்மை, பொறுப்பை பகிர்ந்தளித்தல், அங்கீகரித்தல், பரிசளித்தல், இப்படின்னு பத்து வகையா வகைப்படுத்துகிறார் மேலாண்மையை. அவை எத்தனையும் கம்பராமாயணத்தில் உள்ளதா? உள்ளது. எப்படி? பொதுவாக அந்த பத்து பொருத்தங்களையும் பாத்திரங்களோடு எப்படி, பத்து அங்கங்களையும் பாத்திரங்களோடு எப்படி பொருத்துகிறார் என்றால், குறிப்பாக எடுத்து கூறும் திறனுக்கு அனுமனையும், எளிமைக்கு குகனையும், பகிர்ந்தளிக்கும் தன்மைக்கு ராமனையும், கண்மூடித்தனமான குழு முடிவிற்கு ராவணனையும், எடுத்துரைக்கும் திறனுக்கு மாரிசனையும் இங்கு காட்டுகிறார். மிக அருமை, மிக அருமை. அவருடைய செயல்கள் வழியாக நாம் நிறைய காணலாம். காலம் கருதி சில ஆளுமைகள், இந்த மேலாண்மையில் இருக்கிற சில ஆளுமைகளை சில பாடல்களோடு பொருத்தி நான் இங்கு எடுத்துக்கூற விரும்புகிறேன். குறிப்பாக மேலாண்மை பண்புகள்ல பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப், அதாவது தலைமை பண்பு, திட்டமிடுதல், செயல்படுத்துதல், மனிதவள மேன்மை மேலாண்மை, அங்கீகரித்தல், இப்படியாக. அதில் தலைமை பண்புகள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, இப்போ விபீடணன் வந்து ராமன்கிட்ட தஞ்சம் அடைகிறான், ராமனுடன் சேர விரும்புகிறான். அப்பொழுது ரா விபீடணனை ராமன் சேர்த்து கொள்வதா வேண்டாமா என்ற ஒரு நிகழ்வு. அப்போது அனுமனை தவிர அத்தனை பேரும் வேண்டாம் என்கிறார்கள். ராமன் அனுமனை கேட்கிறான். அனுமன், ராமா உங்களுடைய முடிவுன்ற, இல்ல இல்ல அனுமன் நீ சொல்லு அப்படின்ற. அப்போ ராமன் தெளிவா விபீடனுடைய நல்ல குணத்தையும் எடுத்து சொல்லி, விபீடன் நம்மிடம் இருந்தா இருந்தானாலும் நமக்கு நன்மையே என்று உரைக்கிறான். சோ அதை கேட்டுவிட்டு இப்பொழுது ராமன் பேசுகிறான். எல்லோரையும் கேட்டுவிட்டு முடிவு எடுக்கிறான், விபீடன் நம்மோடு இருக்க இருக்கட்டும் என்று. ஒரு நொடியில் ராமன் எடுத்திருக்கலாம், ஆனால் ஏன் அத்தனை பேரையும் கலந்துரைக்க வேண்டும்? அதுதான் பார்ட்டிசிபேட்டிவ் லீடர்ஷிப் என்பார்கள். எல்லோரையும் கலந்து கலந்து even last bencher can add வேல்யூன்றதுல வந்து எல்லாருக்கும் ஒரு வேல்யூ உண்டு. ராமனும் அதை கடைபிடித்திருக்கிறார் என்று ஆசிரியர் இங்கே கூறுகிறார். அதுக்கடுத்து நம்ம தகவல் பரிமாற்றம், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அயோத்தியா காண்ட காண்டத்துல வந்து இவங்க கைகையை வந்து ராமட்ட வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பாடல் மூலமா விளக்குறாரு. எப்படி? ஆயுஷூல் உலகம் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்க அருந்தவம் மேற்கொண்டு ஊழி விஞ்ஞானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டின் வா என்று இயம்பினான் அரசன். சூழ்ச்சி அத்தனையும் கைகையோடது. இவ்வளவு தெளிவாக நீ பரதன் ஆளட்டும், நீ பதினாலு வருடங்கள் காட்டுக்கு போய் வா என்று அரசன் கூறினான் அப்படின்னு சொல்லி கம்யூனிகேட் பண்றாங்க. No questions, there is no ambiguity, very clear communication. இதே தகவல் பரிமாற்றத்துல சில சமயம் எளிமையாக கூட இருக்கணும் தகவல் பரிமாற்றம் அப்படின்றாங்க. எப்படி அப்படின்னா, அதையும் ஒரு செயல்ல ஒரு பாட்டு, ஒரு அடி, ரெண்டு ரெண்டு அடி. என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல அனுமன் போயிட்டு வந்துடுறாரு இலங்கைக்கு. அதுக்கப்புறம் அங்கதனை அனுப்புறார் ராமன், ராவணனுக்கு எச்சரிக்கை விடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அங்கதன் அங்க போய் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. எப்படின்னா, தேவியை விடுக, அன்றைய செருக்களத்து எதிர்த்து தன்கண் ஆவியை விடுக. இதுல பாத்தீங்கன்னா ஆசிரியர் இதுல என்ன பாக்குறாருன்னா, அங்கதனோட கோபத்தை இங்கு அவர் பார்க்கவில்லை. அங்கதன் எவ்வளவு எளிய முறையில் சுருக்கமாக தகவல் பரிமாற்றம் செய்தான் என்பதுதான் மேற்கோள் காட்டுகிறார். இது ஒரு மேலாண்மை அங்கங்களின் ஒரு சிறந்த குணாதிசயம். அதே போல சுய அறிமுகம் முன் முன்புன்னு தெரியாது. இப்பொழுது அனுமன் அசோகவனத்துக்கு போய்விட்டான். சீதை சீதை அனுமனை பார்த்ததில்லை. ராவணனோ மாறுவேடத்தில் அங்கும் இங்கும் வந்தவன். அப்படி இருக்கையில் குரங்கு குரங்கு ஒன்று தன் முன்முன்று முன்பு நிற்கிறது என்றால் சீதை என்ன நினைப்பாளோ என்று அனுமனுக்கும் தெரியாது. ஆக அனுமன் எப்படி ஆரம்பிக்கிறான்? அடைந்தனன் அடியேன் ராமன் ஆணையனால் அப்படின்ற ஒரே வார்த்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறார், நான் யாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தன்னுடைய பராக்கிரமம் எல்லாம் எதை எது வேணாலும் பேசலாம். ஆனா எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்? நம்மளே வீட்டுல சிலதெல்லாம் சொல்ல நினைப்போம், என்ன சொல்ல வந்தோமோ அதை விட்டுட்டு எல்லா கதையும் சொல்லிட்டு அவங்க தேடுவாங்க தலை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாம அவ்வளவு அழகா இந்த கம்யூனிகேஷன் இப்படி இருக்கணும்ன்றது தெளிவுபடுத்துற. ஓகே, சில நேரம் டீட்டெயிலிங் தேவைப்படுது. இப்போ நம்மளே ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஓகேங்க இதை நான் ப்ராஜெக்ட் பண்ண போறேன், எனக்கு ஒரு ஒரு லட்சம் கோடி கொடுங்க, இதை முடிச்சிடலாம். எந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டும் இதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க தெளிவுபடுத்துங்கன்னாங்க. ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி, எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராட்டஜி, அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவோ இருக்கு. இதை இங்கே ஒரு பா ஒரு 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 காண்டத்துல விளக்குறார். என்னன்னா, பன்னெண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் உள்ள கம்பராமாயணத்தில் அனுமன் மகேந்திர மலையிலிருந்து கிளம்பி இலங்கை சென்று திரும்பி வர ஓர் இரவு ஒரு பகல் மீண்டும் ஒரு இரவு, இவ்வளவுதான். ஆனா இதை விவரிக்கிறதுக்கு அவர் ஆயிரத்தி முந்நூறு பாடல்கள் யூஸ் பண்ணியிருக்கார். That means it amounts to that detailing. So இந்த ஆசிரியர் இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த detailing also is very important. இந்த மேலாண்மையில பொறுத்த வரைக்கும் அதையும் கம்பன் அழகாக எடுத்துரைக்கின்றார் சொல்லி சொல்ற வர. இதை தாண்டி ஹியூமன் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வரும்போது வாலிவதம் வாலிவதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, அனுமன் வந்து நான் ராமனோட இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ ராமன் சொல்றார், இல்லை அனுமா, நான் உன்னை மதிக்கிறேன், ஆனா அங்கதன் இப்பொழுது தனி ஆள், ஆட்சி மாற்றம், எங்கிருந்து வேண வேண்டுமானும் பாய வரலாம், சோனி அங்கதனுடன் துணையாக நில் அப்படின்றார். அப்ப என்ன, த லீடர்ஷிப், எங்க பிரச்சனை எங்க பார்க்கணும்னு சொல்லி எங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு இதையே ஒரு சுச்சுவேஷன் லீடர்ஷிப் இன்னொரு இடத்துல சொல்றாரு. எப்போ அப்படின்னு சொன்னா, யுத்த காண்டம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வானர சேனையை தலைமை தாங்கி லக்ஷ்மணன் போறார். ராமன் பார்க்கிறார், ராவணன் எப்படி வேணாலும் மோசம் பண்ணலாம், எந்த ரூபத்துல வந்தாலும் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு, அனுமா நீ என் கூட இருக்கணும்னு விருப்பப்படாத, லக்ஷ்மணன் வந்து வானர சேனையை பார்த்துட்டு இருக்கான், இன்கேஸ் லக்ஷ்மணனை எதிர்கொள்றதுக்கு ராவணன் தனியா வந்தா வானர சேனையை வந்து சிதஞ்சு போயிடும், அதனால அவங்களுக்கு போய் நீ ஒரு கவர் ஃபயர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புற. அந்த பாடலை ரொம்ப அழகா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஐய நிற்க இயலாது உண்டோ, முதல்ல அனுமனை பத்தி உயர்வா பேசிட்டு, ராவணன் அயலே வந்து வந்துற்று எய்யும் வில்கரத்து வீரன் லக்குவன் தன்னோடு ஏற்றால் மொய் அமர அமர்க்களத்தின் உன்னை துணை பெறான் என்னின் செய்யும் மா வெற்றி உண்டோ சேனையும் சிதையும் அன்றோ அப்படின்னு சொல்லி. அங்கதான் இந்த situation leadership, resource management and all this. இன்னும் இறுதியாக நான் சொல்லிடுறேன், ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன். இதுல மானிட்டரி, நான் மானிட்டரி கொண்டு போவாங்க. மானிட்டரி போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமன் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாரு, அனுமனை மட்டும் கூட்டு ஒன்றும் பண்ணல, ஆலிங்கனம் பண்றாரு. இதை வந்து எங்க ஒரு கோடிட்டு காமிக்கிறாருன்னா, ரிவார்ட் அண்ட் ரெக்கக்னிஷன்ல வந்து மானிட்டரி, நான் மானிட்டரின்னு சொல்லி ரெண்டு விதமா இருக்கு, அதை மேற்கோள் கொட்டுறாரு. ஸோ இப்படியாக இந்த மேலாண்மையுடைய அங்கங்களை கம்பராமாயணத்திற்கு பாடல்களோடு பொருத்தி மிக அழகாக விளக்கியுள்ளார். இந்த இந்த நூல் மேலாண்மை பற்றி புரிந்து கொள்ள வேண்டுமெனில், அதுவும் கம்பராமாயணம் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் அனைவரும் படிக்க வேண்டிய ஒன்று. வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.